Hey, welcome you all. Madras High Court sweeper, sanitary worker, office assistant போன்ற ரெக்ரூட்மெண்ட் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் ஸ்வீப்பர் அண்ட் சானிட்டரி ஒர்க்கர் இந்த பர்டிகுலர் போஸ்டிங்க்கு உண்டான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினுக்கான வீடியோ தான் இது. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா 2017க்கு உண்டான கொஸ்டின் இது. ஸோ இந்த கொஸ்டினில் எவ்வளோ கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, ஸோ இப்போ நமக்கு சிலபஸில் என்ன சேஞ்சஸ் இருக்குது, இப்போ நமக்கு எவ்வளோ கொஸ்டின்ஸ் வரும் அண்ட் எக்ஸாம் வந்து எப்போ, ஸோ இந்த கொஸ்டின் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்ற எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய சேனலில் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸையும் எப்போதுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மொத்தமாக இதை வந்து ரெண்டு பார்ட்டாக வந்து பிரிச்சிருப்பாங்க, பார்ட் ஏ பார்ட் பி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பார்ட் ஏல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 35 கொஸ்டின்ஸ் வந்து இருக்குது. ஸோ இந்த 35 கொஸ்டின்ஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொது அறிவு சார்ந்த கேள்விகள். ஸோ நெக்ஸ்ட் பார்ட் பியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 15 கேள்விகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த 15 கேள்விகளுமே வந்து பார்த்தீங்கன்னா பொதுத்தமிழ் கேள்விகள், பொதுத்தமிழ்லேருந்து ஒரு 15 கேள்விகள். ஸோ இது வந்து எப்போனா 2017 ஃபார்மேட், 2017 வந்து இந்த மாதிரி வந்து கொடுத்துருந்துருக்காங்க. இப்போ நமக்கு எக்ஸாம் மார்க் வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து நமக்கு 65 மதிப்பெண்களுக்கு வந்து எக்ஸாம் வந்து நடக்கும். இந்த 2025 நடக்க போகிற இந்த எக்ஸாமுக்கு வந்து 65 மதிப்பெண்களில் முதல் 25 மதிப்பெண்கள் வந்து பொதுத்தமிழ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அடுத்த 40 மதிப்பெண்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொது அறிவு, ஆப்டிடியூட், ஸோ இதற்கான கேள்விகள் எல்லாமே வரும். ஸோ இந்த பொது அறிவு கேள்விகளில் வந்து என்ன மாதிரிலாம் வந்து இருக்கும்னா நமக்கு இந்த தோட்டக்கலை பராமரிப்பு, அலுவலக உதவியாளர் பணிகள்னால் என்ன, ஸோ இப்போ இந்த ஸ்வீப்பர் பணிகள், இந்த மாதிரி பணிகள்னால் என்ன அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு ரெஃபரன்ஸ்க்காக ப்ரீவியஸ் இயர் மாடல் கொஸ்டின் வந்து கொடுத்துருக்கேன். இந்த கொஸ்டின் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஸோ அதை டவுன்லோட் பண்ணி இந்த கொஸ்டின் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இந்த கொஸ்டின்லேருந்து ஒரு சில கொஸ்டின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எக்ஸாமில் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இப்போ இதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 or 2 questions வந்து நம்ம வந்து எக்ஸாமில் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அண்ட் உங்களுக்குமே ஒரு ரெஃபரன்ஸ் கிடைக்கும், எக்ஸாம் கொஸ்டின் என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். And exam date, so exam வந்து கண்டிப்பாக ஜூலையில் தான் வந்து நடக்க போகுது. ஸோ ஜூலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 13 நடக்கலாம் அப்படின்ற மாதிரி அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஜூலை 13ஆம் தேதி நடக்கலாம்ன்ற மாதிரி அப்டேட் வந்திருக்கு. ஸோ இன்னும் கன்ஃபார்ம் டேட் வந்து கிடைக்கல. கன்ஃபார்ம் டேட் கிடைச்சோன்னா நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணுறேன். அண்ட் நீங்கள் Madras High Court ரெக்ரூட்மெண்ட்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனல்ல இருந்தே Madras High Court ரெக்ரூட்மெண்ட்க்கு தேவையான ஃபுல் ஸ்டடி மெட்டீரியல், லைக் இந்த ஸ்வீப்பருக்கு மட்டும் கிடையாது, சோப்தார், அலுவலக உதவியாளர், வீட்டு உதவியாளர், ரூம் பாய், காவலர் போன்ற பணியிடங்கள் எல்லாத்துக்குமே நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த தடவை ஃபுல் அந்த 9 போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. 9 பதவிகளுக்கு தேவையான ஃபுல் ஸ்டடி மெட்டீரியல்ஸுமே நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். இது போக இந்த 9 பதவிகளுக்கான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸுமே வந்து கொடுத்துட்ருக்கோம். இதற்கான மாடல் கொஸ்டின்ஸுமே வந்து கொடுத்துட்ருக்கோம். மொத்தமாக 5 மாடல் கொஸ்டின் வந்து கொடுக்குறோம். ஸோ இது போக எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் 3 ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸுமே வந்து கொடுக்குறோம். முந்தைய ஆண்டு வினாத்தாள் வந்து பார்த்திங்கன்னா 3 முந்தைய ஆண்டு வினாத்தாள் வந்து நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம்.
வித் ஆன்சர் கீயோடையுமே வந்து கொடுத்துருவோம். ஸோ இதுவே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் ஸ்டடி மெட்டீரியல்ஸ் மட்டும் நம்ம கொடுக்குற ஸ்டடி மெட்டீரியல்ஸை மட்டும் படித்தாலே போதும், நீங்கள் வந்து கன்ஃபார்ம் வந்து இந்த 2025 ரெக்ரூட்மெண்ட்டை வந்து கிளியர் பண்ண முடியும். ஸோ நம்ம கொடுக்குற மெட்டீரியல்ஸை மட்டும் வச்சு நீங்கள் 65க்கு 65 மதிப்பெண்கள் கூட ஈஸியாக வந்து நீங்கள் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ நீங்கள் நம்மளோட பேட்சில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு சொல்லியிருக்க எல்லா study materials, previous year questions, model questions, 5 model கொஸ்டின்ஸையுமே சேர்த்து நம்ம ப்ரொவைட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா வெறும் 450 ருபீஸ்க்கு வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கோம். எல்லாமே கம்ப்ளீட்லி PDF format மட்டும்தான். ஸோ இந்த 5 மாடல் கொஸ்டின்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த 5 மாடல் கொஸ்டின்ஸ்லேருந்து எக்கச்சக்கமான கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் வந்து எக்ஸாமில் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அந்தளவு அந்த 5 மாடல் கொஸ்டின்ஸுமே வந்து பார்த்து பார்த்து ஒரு ஒரு கொஸ்டினுமே வந்து ரெடி பண்ணி வந்து எடுத்திருக்கோம். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த WhatsApp நம்பருக்கு ஹாய் madras high court மட்டும் ஒரே ஒரு மெசேஜ் போடுங்க. நான் பேமெண்ட் பண்ணுற டீட்டெயில்ஸ் வந்து அனுப்பிச்சி விட்றேன். Bank account details, Google Pay number எல்லாமே அனுப்பிச்சி விட்றேன். இல்லை அப்படின்னாலும் சேம் இதே கூகுள் பே நம்பர் தான். நீங்கள் பே பண்ணிவிட்டு கூட WhatsAppல் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சி விட்டு உங்களுடைய நேம், டிஸ்ட்ரிக் அனுப்பிச்சி விடுங்க. டேரெக்டாக நீங்கள் வந்து பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ எங்களை நம்பி பேட்சில் 450 பே பண்ணி ஜாயின் பண்ணுற உங்களை எக்ஸாமில் கிளியர் பண்ண வைக்க வேண்டியது எங்களுடைய பொறுப்பு. நான் கேரண்டடாக சொல்கிறேன், உங்களால் எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும். ஸோ அந்தளவுக்கு நாங்கள் மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. ஸோ அந்தளவுக்கு மெட்டீரியல்ஸ் எல்லாமே உங்களுக்கு இருக்கும். ஸோ கேரண்டடாக சொல்கிறேன், நீங்கள் 65க்கு 65 மதிப்பெண்கள் கூட வந்து எடுக்க முடியும். So thank you for வாட்சிங் this video. Bye.